LAND INFORMATION நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் நண்பர்களே. நம்ம வந்து இந்த வீடியோவில் வந்து ஒரு பியூர் டிடிசிபி அப்ரூவ்டு லேஅவுட்டு, ஒரு கேட்டட் கம்யூனிட்டி தான் அந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்குறோம். ஆமாம் நண்பர்களே, நம்ம வந்து மதுரை மாவட்டத்தில் மொத்தம் வந்து 10 தாலுகா இருக்குது. அந்த 10 தாலுகாவில் வந்து பார்த்திங்கன்னா பேரையூர் தாலுகா, பேரையூர் நகர பேரூராட்சியில் வந்து ஒரு பியூர் டிடிசிபி அப்ரூவ்டு லேஅவுட் வந்து அமைச்சிருக்காங்க. அந்த வீடியோ தான் நம்ம அந்த வீடியோவில் பார்த்துட்ருக்கோம். பேரையூர் நகரம் வந்து பார்த்திங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலைக்கு அடிவாரத்தில் இந்த பேரையூர் நகரம் அமைஞ்சிருக்கு. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து ஹைலைட்டாக வந்து பேரையூர் தாலுகா ஆஃபீஸ் அமைஞ்சிருக்கு. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா சார் பதிவாளர் அலுவலகமும் இங்கே வந்து அமைஞ்சிருக்கு. பேரையூரில் வந்து பார்த்திங்கன்னா நீதிமன்றம் இங்கே வந்து பேரையூரில் தாலுகா நீதிமன்றம் அமைஞ்சிருக்கு. பேரையூர்லேருந்து பார்த்திங்கன்னா டி கல்லுப்பட்டி ரோட்டில் வந்து கேஆர் ஆர்ட்ஸ் காலேஜ் வந்து அமைஞ்சிருக்கு. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா இன்னும் வந்து அடிப்படையாக தேவையான பல ஹாஸ்பிட்டல் வந்து இங்கே வந்து குழந்தைகள் ஹாஸ்பிட்டல்லேருந்து டெவலப்பிங்காக உள்ள ஒரு பேரூராட்சி பேரையூர். இந்த பேரையூரில் தான் வந்து பார்த்திங்கன்னா பியூர் டிடிசிபி ஒரு கேட்டட் கம்யூனிட்டியோட தார் சாலை எல்லா அனைத்து வசதிகளோட ஒரு டிடிசிபி லேஅவுட் வந்து அமைச்சிருக்காங்க. இந்த நகருக்கு பேர் வந்து இராணுவ நகர். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சென்டினோட விலை வந்து பார்த்திங்கன்னா 6,90,000. ஒரு சென்டினோட விலை வந்து 6,90,000 ரூபா. இங்கே வந்து வீடு கட்டும் திட்டமும் இருக்குது. அவங்களே வீடு கட்டி கொடுத்தாக்க ஏறத்தாழ வந்து 30 லட்ச ரூபா. ஆமாம் நண்பர்களே, ஒரு அருமையான வாய்ப்பு, ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற இடம். அதுபோக வந்து பார்த்திங்கன்னா குடியிருக்கிறதுக்கு அருமையான இடம். இன்வெஸ்ட் பண்ண வாய்ப்பு உள்ளவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள்.